THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். சிம்புத்தேவனின் போட் படம் ஓடும் தியேட்டரில் ரசிகர்களின் கூட்டம் அலை மோதுகிறது. தியேட்டருக்குள் ரசிகர்கள் ஏன் இத்தனை உற்சாகமாக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறீர்களா? கோட் படத்தின் குழுவினர் ரசிகர்களோடு அமர்ந்து படத்தை பார்க்க வந்திருக்கிறார்கள். சென்ற இரண்டு வாரங்களில் வெளியான பெரிய நடிகர்களின் படம் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. அதனால் யோகி பாபு ரசிகர்களை ரசிக்க வைப்பாரா என்ற ஏக்கத்துடன் ரசிகர்கள் குவிந்திருக்கிறார்கள். இந்த போட் ரசிகர்களின் எண்ணத்தை நிறைவேற்றி கரை சேர்க்குமா அல்லது நடுக்கடலில் கவிழ்த்து விடுமா என்பதை படத்தை பார்த்தால்தான் தெரியும். வாருங்கள், படத்தின் விமர்சனத்தை தொடருவோம். இயக்குனர் சிம்புத்தேவன் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கும் படம் போட், அதாவது படகு. இந்த படத்திற்கு இசையமைத்திருப்பவர் ஜிப்ரான். யோகி பாபு, கௌரி கிஷன், எம் எஸ் பாஸ்கர், சின்னி ஜெயந்த், மதுமிதா, ஷாரா என்ற அனைத்து நடிகர்களும் நடிப்பில் இயல்பை காட்டியிருக்கிறார்கள். நடுக்கடலில் படகில் தத்தளிக்கும் அனைவரும் கரை சேர்ந்தார்களா என்பது போட் படத்தின் கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் நடந்ததாக கதைக்களம் அமைக்கப்பட்டுள்ளது. நாட்டை பற்றிய சிந்தனைகளும் ஆங்காங்கே துவப்பட்டுள்ளது. இது வெறும் போட் அல்ல, இந்தியாவின் வரைபடம்.
வருகை தந்த அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றி. ஆஹ் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ஆஹ் ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கு. ஸோ நீங்கள் எல்லாரும் வந்திருந்து இதை ஆதரித்ததுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். படம் எப்படி இருந்தது? ரொம்ப வித்தியாசமா இல்ல? ஏதோ நம்மளாம் போட்ல போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So it's a very different film for my career. நான் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன். ஒரு போட்டுக்குள்ளேயே உட்காந்து எங்களை டிராவல் பண்ண வச்ச டைரக்டர் சிம்பு தேவனுக்கு ஒரு கர ஓசை. அதே மாதிரி entire team fantastic. Yogi Babu sir சரி, டாம்ஸ், சாரா, மதுமிதா, கௌரி எல்லாருமே இதுல வந்து ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி அந்த போட்டுக்குள்ள நாங்க போன ஃபீலிங் உங்களுக்கே அந்த போட்ல போன மாதிரி இருக்குமே, இருக்கா?
எஸ். எஸ்.
சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக ஆக்க வேண்டும் என்று உங்களிடம் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.